நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தகுதி தேர்வு T N T E T தேர்வில் வெற்றி பெற்ற ஆசிரியர்களுக்கு, குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு, இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு முன்பு தகுதி தேர்வில் வெற்றி பெற்ற ஆசிரியர்களுக்கு நியமன தேர்வு நடத்த முடியாது. நானூத்தி பத்து பேருக்கு ஆசிரியர் பணி வழங்க ஹைகோர்ட் உத்தரவு. சோ இதுதான் நாளிதழ் செய்தி. சோ நேற்று மாலையில இருந்தே இதனை குறித்த தகவல்கள் எல்லோருமே தெரிஞ்சிருப்பீங்க. நம்மளுமே நம்முடைய குழுவின் சார்பாக இதை குறித்து நம்ம என்ன செஞ்சிருந்தோம், வீடியோ உங்களுக்கு கொடுத்திருந்தோம். சோ தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது இந்த T N T E T இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்பு, அதாவது இரண்டாயிரத்தி பதிமூணாக இருக்கட்டும், சோ அதே மாதிரி இரண்டாயிரத்தி பதினான்காக இருக்கட்டும், இரண்டாயிரத்தி பதினேழாக இருக்கட்டும், சோ இந்த காலகட்டங்கள்ல நடைபெற்ற டிஇடி தேர்வில் வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் வழக்கு தொடராதவர்களுக்கு என்ன நியதி? சோ வழக்கு தொடராதவர்களுக்கு இந்த பணி வாய்ப்பு கிடைக்குமா? நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய கேள்வி இதுதான். இல்ல நாங்க இப்போ புதியதாக ஏதாவது வழக்கு பதிய முடியுமா? சோ இதுதான் எல்லாருமே தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய தகவல். அதனை குறித்த ஒரு தகவலை தான் நம்ம கொடுக்க போறோம். சோ கோர்ட்டினுடைய தீர்ப்பு என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு நியமன தேர்வு நடத்த முடியாது. சோ வழக்கு தொடர்ந்து இருக்கக்கூடிய நானூத்தி பத்து ஆசிரியர்களுக்கு பணி வழங்க சென்னை ஹைகோர்ட்டானது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சோ இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இலவச கல்வி சட்டத்தின் கீழே இந்த தகுதி தேர்வானது கொண்டு வந்தாங்க. சோ அதெல்லாம் நம்ம எல்லாருமே தெரிந்த பகுதி தான். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட பத்து ஆண்டு காலமாக ஆசிரியர்கள் தங்களுக்கு பணி வாய்ப்பு வழங்குவாங்க சொல்லி எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உங்களுக்கு புதிய அரசாணையானது வெளியிடப்படுகிறது. சோ அந்த அரசாணையின்படி இனிமே போட்டி தேர்வு முடிந்து நியம அதாவது டெட் எக்ஸாம் முடிந்து பணி நியமனத்திற்கு நியமன தேர்வு எழுதணும்னு சொல்லி என்ன செய்றாங்க, ஜீவோ நூற்றி நாற்பத்தி ஒன்பது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொண்டு வராங்க. சோ இந்த சூழ்நிலையில பத்து ஆண்டுகள் அரசு பணி கிடைக்கும் சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கக்கூடியது. சோ இரண்டாயிரத்தி பதிமூணுலயே வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்றாங்க, நிறைய ஆசிரியர்கள் நாங்க சான்றிதழ் முடிச்சு பணிக்காக காத்துக்கிட்டு இருக்கிறோம், எங்களுக்கு இந்த தேர்விலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும் சொல்லி என்ன செய்றாங்க, வழக்கு தொடர்ந்தாங்க. சோ இந்த நானூத்தி பத்து ஆசிரியர்களுக்கும் என்ன செய்யறாங்க, பணி வழங்குவதற்கு நீதிமன்றமானது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கான தகுதி ஆசிரியர் தேர்வு வாரியம் பிளஸ் தமிழக அரசு இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். அதாவது இந்த நானூத்தி பத்து மனுதாரர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தகுதி மற்றும் இட ஒதுக்கீடு அடிப்படையில விரைந்து பணி வழங்க வேண்டும். இதற்கான நடவடிக்கையை டிஆர்பியும் கவர்மெண்டும் சேர்ந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்காங்க, தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. முதல்ல நானூத்தி பத்து ஆசிரியர்களுக்கு. சோ இதற்கு அடுத்து மற்ற ஆசிரியர்களாக இருக்கட்டும். அது மட்டும் இல்லாம வழக்கு தொடராத சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்த மற்ற ஆசிரியர்களுக்கு என்ன நிலவரங்கிறது இந்த நானூத்தி பத்து ஆசிரியர்களுக்கு பணி வழங்கும் போது மட்டும்தான் தகவல் தெரியும். அப்ப நம்ம இன்னியும் சிறிது காலம் காத்திருக்க வேண்டும். இதனை குறித்த அப்டேட் வேற எதுவுமே வரல. நானூத்தி பத்து பேருக்கு என்ன செஞ்சிருக்காங்க, தகுதி மற்றும் இட ஒதுக்கீடு அடிப்படையில விரைந்து பணி வழங்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சோ அரசிற்கும் டிஆர்பிக்கும் நீதிமன்றமானது உத்தரவு பிறப்பித்திருக்கு. சோ இதை இன்னி ப்ராசஸ் பண்ணும் பொழுதுதான் மற்ற ஆசிரியர்களுக்கு என்ன, மற்ற ஆசிரியர் வழக்கு தொடரலாமா, இல்ல மற்ற ஆசிரியர்களையும் கவனத்துல கொள்ளுவாங்களாங்கிற தகவல் முழுமையாக நம்மளுக்கு கிடைக்கும். ஆகவே அதனை குறித்து வேற ஏதேனும் செய்திகள் கிடைக்கின்ற பட்சத்துல நமது குழுவின் சார்பாக உங்களுக்கு நினைச்சுக்கலாம் அப்டேட் பண்ணுவோம். ஆகவே ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சோ உங்களுக்கு இதனை குறித்த செய்திகள் உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு இப்போதைக்கு எந்த தகவலும் இல்லை, உங்களுக்கு இந்த தகவல் மட்டும் தான் கொடுத்திருக்காங்க. இனிமே தகவல் கண்டிப்பா கிடைக்கும். கிடைக்கிற பட்சத்துல நம்மளும் உங்களுக்கு பகிர்வோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அதுவரை சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.